ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். பிக் பாஸ்னுடைய ஃபர்ஸ்ட் ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த ரிலீஸில் என்ன தெரிஞ்சதுன்னாக்கா, இந்த வாரம் Court Task வந்தாச்சு. எல்லாரும் ரொம்ப பேர் எதிர்பார்த்துருப்பீங்க இந்த கோர்ட் டாஸ்க்கு. இந்த கோர்ட் டாஸ்கில் யார் யார் என்னென்ன தப்பு பண்ணாங்க, யார் யார் என்னென்ன மறைச்சாங்க, யார் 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 யாருக்கு சப்போர்ட் பண்ணாங்க, எல்லாமே இந்த டாஸ்கில் வெளியே வரும். வீக்கெண்டில் கூட நம்மளுக்கு இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு வரல அப்படின்றவங்களுக்கு கூட இந்த டாஸ்க்கை யூஸ் பண்ணிக்கலாம். ஒவ்வொருத்தருக்கும் 3 கேஸ் வந்து அப்ளை பண்ணுறதுக்கு உண்டான ஆப்ஷன் இருக்குது. அந்த 3 கேஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா Bigg Boss தான் செலக்ட் பண்ணுவார், எந்த கேஸ் எடுத்துக்கணும் எந்த கேஸ் எடுத்துக்க கூடாது அப்படின்ட்டு. இன்னைக்கு வந்து முக்கியமான கேஸ் பார்வதி கனி மேலே வைக்கிறாங்க. சபரி அடிச்சு கீழே தள்ளும் போது ஏன் கேமை நீங்கள் ஸ்டாப் பண்ணல அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்குறாங்க. பார்வதி வந்து கனி மேலே போடுற கேஸ் யாருக்கு ப்ளஸ் யாருக்கு மைனஸ் அது வரப்போகிற நேரத்தில் தான் தெரியும். கனிக்கு வந்து சப்போர்ட்டாக ஆஜராகிற வக்கீல் யாரு, அவங்களுக்கெல்லாம் யார் சாட்சி சொல்ல போகிறாங்க, இப்படி இந்த கேஸ் வந்து பலவித கோணத்தில் போகும். இது வந்து பெரிய இஷ்யூவாக கூட மாறத்துக்கு சான்ஸ் இருக்குது. ஏன்னா பார்வதிக்கு இந்த கண்ணில் அடிபட்டது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை. கனி மேலே சம கோவத்தில் இருக்கிறாங்க, சபரி மேலே சம கோவத்தில் இருக்காங்க. இதனுடைய ஃபுல் விஷயமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பார்ட்டு கனி வந்து பார்த்தீங்கன்னாக்கா பார்வதிக்கு சப்போர்ட் பண்ணலாம் அப்படின்ற ஒரு பார்ட்டு. ஆனால் இன்னொரு ஒரு பார்ட் பார்த்தீங்கன்னாக்கா சாண்ட்ரா வந்து இந்த விஷயத்துல டபுள் கேம் ஆடினாங்க அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்கு. சாண்ட்ராக்கு யார் சப்போர்ட் பண்ணி பேச போறாங்க, கனிக்கு யார் வந்து வக்கீலா வர போறாங்க, பார்வதிக்கு யார் வக்கீலா வர போறாங்க, பார்வதி கனி கேஸுக்கு யார் ஜட்ஜா வர போறாங்க, இதெல்லாம் ரொம்ப முக்கியமான விஷயங்கள். இதுல வந்து ஜெயிக்கிறவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா உண்மையிலே நல்ல பேர் கிடைக்கும். இந்த கேஸை பெரிய கேஸை கூட கொண்டு போவாங்க அப்படின்னு தான் எனக்கு தோணுது. பொறுத்திருந்து பார்க்கலாம். அதே போல் ஆதிரையும் வினோத்தும் கூண்டில் இருக்கிறாங்க. இவங்க 2 பேர் கேஸ் என்னன்னாக்கா அந்த பாட்டில் டாஸ்கில் அந்த ஜூஸ் டாஸ்கில் 2 பேர் கால் மேலே கால் போட்டுக்கினாங்க இல்லைங்களா, அந்த டாஸ்காக இருக்கும். அந்த டாஸ்க்கு ஆர்குமெண்ட்டாக இருக்கும். இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து ஆதிரை வந்து வீட்டுக்குள்ளே வந்துட்டு வினோத்தை பார்த்து சொன்னாங்க இல்லைங்களா, திவாகர் போனதுக்கு நீங்கள் தான் காரணம், அந்த கேஸாக கூட இருக்கலாம். ஸோ பலதரப்பட்ட கேஸ் இந்த 2 பேருக்குள்ள இருக்குது. ஸோ இது எந்த கேஸ் எடுத்து அவங்க ஆதாடுறாங்க, எந்த கேஸுக்கு அவங்க வந்து இந்த மாதிரி கூண்டில் நிற்கிறாங்கன்னு தெரியல. இதையும் பொறுத்து இருந்து பார்க்கலாம். விக்ரம் வந்து அமித் மேலே போடுற கேஸு, நான் எப்போ வந்து மற்றவங்களுடைய உழைப்பை எடுத்துக்கினேன் அப்படின்ற மாதிரி கேஸு. வினோத்துக்கு சப்போர்ட்டாக வந்து விக்ரம் பேசிட்டு இருக்காப்ல. ஆதிரைக்கு சப்போர்ட்டா யார் ஆஜரா இருக்கான்னு தெரியல. இந்த கேஸ்க்கு அமித் பார்வும் திவ்யாவும் பார்த்தீங்கன்னா ஜட்ஜா இருக்கிறாங்க. இன்னைக்கு சம்பவம் இருக்கும்னு நினைக்கிறேன். யார் யாருக்கு இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் விடை தெரியாம இருக்கிறாங்களோ அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த கேஸ் வச்சு இந்த டாஸ்க் வச்சு அவங்க அந்த விடையை தெரிஞ்சுக்கலாம். இந்த வீட்டில் பல கேசஸ் இருக்கு. அந்த கேசஸ் யார் யார் எப்படி எப்படி வந்து ஆர்குமெண்ட் பண்ண போறாங்கன்னு தெரியல. ஸோ மக்களை, இந்த டாஸ்க்ல எந்த கேஸ் வெற்றி பெற போறாங்க, யார் ஜெயிக்க போறாங்க அப்படின்னு பொறுத்து இருந்து பார்க்கலாம். நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. நன்றி மக்களே, வணக்கம்.